எல்லாத்துக்கும் ஹாய், வணக்கம் and welcome back to Jaya's life. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எனக்கே சேவிங்ஸை பற்றி என்ன போடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மண்டை பிச்சுக்கிட்டு இருக்குது. அதுவும் இப்போ அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கிளாஸ் முடிஞ்சிருச்சு, ஒரு சில விஷயங்கள் முடிஞ்சிருக்கு. நான் சொல்கிறேன், நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக சொல்லிடுவேன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நம்ம இன்ஸ்டாகிராமில் அப்லோட் பண்ணியாச்சு, நம்ம எதுக்காக அம்மா வீட்டில் இருந்தோம் அப்படிங்கிற ஒரு சின்ன குழு வந்து அதில் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு ஈகராக இருக்குது அப்படின்னா அதில் கூட போய் செக் அவுட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கிளாஸ் முடிஞ்சிருச்சு. ஆனால் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படா ஊருக்கு போவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இங்கிருந்தால் என்னால் ப்ராப்பராக பண்ண முடியாது, நான் ஊருக்கு போனால் தான் கரெக்டாக பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்தது. எது செஞ்சாலும் சாட்டிஸ்ஃபையிங்காக இருக்கவே மாட்டேங்குது. ஊர்லேருந்து வரும்போதே ஒரு பெரிய ட்ரைபேட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒர்த்துள்ள ஒரு ட்ரைபேட் வந்து மேலே இருந்து அந்த கிளிப்பு வந்து கழண்டு ஏசி பஸ்லேயே விழுந்துருச்சு. பாதி பார்ட்டு கார்லேயே விழுந்துருச்சு, பாதி பார்ட் ஏசி பஸ்ஸில் மிஸ் ஆயிடுச்சு. மீதி பார்ட்டு தான் என்கிட்ட கையில் இருக்குது. என்னாச்சு அப்படின்னா, ஒரு சின்ன ஸ்டாண்ட் ஒன்று வச்சுருக்கேன். ஒரு என்ன என்னோட வளர்த்திக்கு இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ஒரு four four or five feets இருக்கும். அதை தான் வச்சு இத்தனை நாள் மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எப்படியோ ஒரு வழியாக வந்துட்டு இருந்துச்சு. இப்போ அதையும் அக்கா வீட்டுக்கு போகிறேன், அவளுக்கு ஒரு சில விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே மறந்து வச்சுட்டு வந்தாச்சு. இப்போ எதில் எடுக்கிற அப்படிங்கிறத எனக்கே புரிய மாட்டேங்குது. எப்படியோ வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கேன். ஏதோ போடணுமே, நம்ம கண்டினியூட்டியை மிஸ் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மனசே இல்லாமல் ஒரு சில விஷயங்கள் வந்து செஞ்சுட்டே இருக்கேன். இப்போ என்னாச்சு அப்படின்னா, அப்படி செய்கிற விஷயம் வந்து ஒரு ப்ராப்பராக எனக்கு இருக்கவே மாட்டேங்குது. அது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆக்கிக்குது, என்ன ப்ரெஷராக ஃபீல் பண்ணுறேன்னா. ஓகே, இனி வந்து கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணி நேற்று வந்து ஒரு பெரிய ட்ரைபேட் ஒன்று ஆர்டர் போட்டாச்சு. இன்றைக்கி வந்து டெலிவர் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நானும் வந்து சுற்றிட்டு இருக்கேன். நாளையிலேருந்து ஒரு நல்ல ஃபோக்கஸ்டான ஒரு வீடியோ எடுத்து நாம் நம்ம ஊரையே கொஞ்சம் நல்லா காமிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினப்பில் இருக்கிறேன். ஆனால் அம்மா வீட்டிலேருந்து இன்றைக்கோ நாளைக்கோ கிளம்புற மாதிரி இருக்குது. இப்போது உங்களுக்கு இந்த வீடியோ த்ரீ தேர்ட்டிக்கு வந்துடும், த்ரீ டுவெண்ட்டிக்கு வரும். நான் இப்போ வந்து டூ தேர்ட்டிக்கு தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்குறேன். என்ன நம்பிக்கையில் கொடுக்குறேன் அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக புரியல. வர வர மார்னிங்லேருந்து நான் அப்படியே வந்து daily routines நிறையா மிஸ் ஆயிடுச்சு. இதுக்காகவே கிளப்போணும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதாவது பொட்டி கட்டிடணும் பெங்களூர் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருந்துக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே இடையில வந்து காட்டுக்கு தக்கலுக்காக இபி அப்ளை பண்ணியிருந்தோம். அது தக்கல் கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த வேலைக்காக வீட்டுக்கார அலைஞ்சிட்டு இருக்கிறதுனால இன்னும் ரெண்டு மூணு நாள் வந்து போஸ்ட்பான் ஆகி போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இல்லை அப்படின்னா சனி ஞாயிறு ஊருக்கு கிளம்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. எப்படா பெங்களூரில் என்னோடய கிச்சனை போய் பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்குது. கிச்சன்னா கிச்சன் இல்லை, கிச்சனில் போய் ப்ரூ காஃபி ஒன்று வச்சுட்டு சோஃபாவில் போய் காலை நீட்டி உட்காந்து அந்த டிவி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு மனசில் அப்படியே டெய்லியும் அதை இமேஜின் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். Will soon கண்டிப்பாக போயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போவே எல்லாத்துக்கிட்டேயும் சொல்லியாச்சு, பொங்கலுக்கெல்லாம் நினச்சி கூட பாத்துறாதீங்க, பாப்பா பிறந்த நாளெல்லாம் அங்கேயே தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ண போகிறோம், இங்கேயெல்லாம் வரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அம்மா வீட்டில் சொல்லிகிட்டு இருக்கிறேன். எங்கள் அப்பா அதையும் நம்ப மாட்டேங்கிறாரு. நீங்கள் இப்படி தான் சொல்லுவீங்க, உங்களுக்கு பெங்களூரே வந்து வங்கப்பாளையமும் பெதப்பம்பட்டி மாதிரி தான் இருக்குது, அதனால் நீங்கள் எப்படி இருந்தாலும் வந்துட்டு தான் போவீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ அதை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் நினச்சிட்ருக்கிறேன் பொங்கல் வந்து அங்கேயே செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு. பொங்கல் அங்கெல்லாம் பெருசாக எந்த செலிப்ரேஷன் கிடையாது. இந்த சங்கராந்தின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் மட்டும் இருக்குது அப்படின்னு போன டைம் எனக்கு சொல்லியிருக்காங்க, ஞாபகம் இருக்குது, கரெக்டாக எனக்கு தெரியல. ஸோ அங்கேயே இருந்துட்டு பாப்பாக்கும் தை மாதம்தான் பர்த்டே வருது, எங்களுக்கும் தையில் தான் வந்து கல்யாண நாள் வருது. ஸோ ரெண்டு மூணு ஃபங்க்ஷன்ஸ் வரதுனால ஊருக்கு வரக்கூடாதுன்னு ஒரு பிளானில் இருக்குது. நாளைக்கு எப்படி இருந்தாலும் நம்ம வீட்டிலேருந்து கிளம்ப முடியாது, எப்போ வந்தாலும் வெள்ளிக்கிழமை கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் மேலே ரிப்போர்ட், அதனால் வெள்ளிக்கிழமை போகக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. எங்கள் அம்மா சொல்கிறாங்க, பேர்லேயே லட்சுமி வச்சுட்டு நீ எப்போ வந்தாலும் வெள்ளிக்கிழமை எங்கள் லட்சுமியெல்லாம் கொண்டு போயிட்டே இருக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது பொய்யா உண்மையா அப்படிங்கிறது தெரியாது. சரி, அவங்க நம்பிக்கைகளுக்காக நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன்னா, வெள்ளிக்கிழமை போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சனிக்கிழமை தான் போகணும். இதுக்கிடையில் எங்கள் வீட்டுக்காரரை பாப்பாவுக்கு கூட்டிகிட்டு போய் ஹேர் கட் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதாவது நான் கிளாஸ்ன்னு ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா, அப்போ போயிட்டுருக்கப்போ எனக்கு டைம் இல்லை, நான் பத்து டு ஆறு போயிட்டேன்னா நீங்கள் அவளை பார்த்துக்கோங்க, ஒரு சில டைம் வருவீங்க இல்லைங்களா, அப்போ கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னேன். எங்கள் அப்பாட்டையோ அம்மாட்டையோ ஹேர் கட்டு கூட்டிகிட்டு போனாலாம் மேடம் இருக்க மாட்டாங்க. ஸோ அவரை கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னதுக்கு அவர் முடியாத பாட்டுக்கு எங்கிட்ட என்ன சொல்லிட்டார், ரெண்டு நாள் ஓகே நாளைக்கு பண்ணுறேன் நாளைக்கு பண்ணுறேன் சார், மூணாவது நாள் நாளைக்கு பண்ணுறேன்னு சொன்னால் திட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருச்செந்தூர் போய் மொட்டை அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ என்னாச்சு, திருச்செந்தூர் போகலான்னு சொல்லிட்டு போன வாரம் பிளான் பண்ணியிருந்தோம். அப்போ வந்து நல்ல மழை, அதனால் வீட்டில் யாரும் அலோவ் பண்ணலை, மழைன்னு போய் அங்கே சிக்கிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த வாரம் ஈபிக்காக அலைஞ்சிட்ருக்காரு. இப்போ என்னாச்சுன்னா ஐம்பது ரூபாயோட வேலையை முடிக்க வேண்டியது வந்து இப்போ ஐயாயிரம் ரூபாய் செலவானாலும் பரவாயில்ல, இப்போ முடியும் மறுபடியும் வெட்டக்கூடாது சாமிக்குன்னு விட்டாச்செல்லாம் இனிமேல் கை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்ல ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மேடம்க்கு முடி ரொம்ப இருக்கிறதுனால என்னாச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒழுங்காக மூஞ்சி கழுவ விட மாட்டேங்கிறாங்க, அப்புறம் தண்ணி துடைக்க விட மாட்டேங்கிறாங்க, டவல் வச்சு துடைக்க விட மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சிக்காகிற மாதிரி ஃபீலாக எனக்கு இருந்துகிட்டே இருக்குது. ஒரு மாதிரி நான் நோட் பண்ணுறது எப்படி அப்படின்னா, அவளுக்கு நிறையா முடி இருக்கும்போது ரொம்ப நை நைன்னு ஃபீல் பண்ணுற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ அதுக்காக முடி இல்லாமல் இருந்தால் மேடம் கொஞ்சம் நல்லா இருப்பாங்கன்னு ஃபீல் பண்ணால் அங்கே இது ஒன்றும் முடிய மாட்டேங்குது. சரி ஓகே, திருச்செந்தூர் போயிட்டு இப்போது அம்மா வீட்டிலேருந்து மாமியார் வீட்டுக்கு போயிட்டு, மாமியார் வீட்டிலேருந்து திருச்செந்தூர் போயிட்டு, திருச்செந்தூர்லேருந்து பெங்களூர், இந்த மாதிரி ஒரு பிளான் இருக்குது. இதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. ஆனால் எத்தனை நாள் தள்ளி போகுது அப்படின்னு எனக்கே தெரியல. எங்கள் அம்மாவும் அப்பாவும் எனக்குமே போர் அடிச்சிருச்சு, எப்படா அம்மா வீட்டிலேருந்து கிளம்புவோன்னு. யாருக்காக இருந்தாலும் அம்மா வீட்டுக்கு எப்போ போகணும்னு இருக்கும், ஆனால் எனக்கு எப்போ போகணும் அப்படின்னு ஒரே தோணிகிட்டே இருக்குது.
எப்படியோ ஒரு வழியாக பெங்களூர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். செடிக்கு வேறு பாதி போயிருச்சு, அங்கே போய் தான் பார்க்கணும். ஸோ இந்த vlog உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you.